Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? சண்டே சமையலில் வந்து குடலும் தோஞ்சலும் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேன், ஏன்னா வறுவல் பண்ண போகிறோம். அப்படியே பரட்டினா மாரி ஒரு முக்கால் கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன் குழம்புக்கு. ஒரு அரை கிலோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. ஓகேவா? இது வந்து போட்டிக்கு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஓகேவா? அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது மட்டன் குழம்புக்கு அரை மூடி தேங்காய், தக்காளி ஒரு மூணு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் வந்து வெந்தயத்தாள் எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சி ஊற்றி தான் நம்ம வைக்க போகிறோம். தேங்காய் கூட அரைக்கிறதுக்கு முந்திரி, சீரகம், சோம்பு, கசகசா, மிளகு. மட்டன் குழம்பு அரைச்சி வைக்கிறதுக்கு. ஓகேவா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டுமே குக்கரில் வச்சிட்டோன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சாதம் வேக போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ ரெண்டு குக்கர் வச்சுருக்கேன். ஒன்று வந்து போட்டிக்கும், ஒன்று மட்டன் குழம்புக்கும். மட்டன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு ஐம்பது கிராம். இதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிக்கு. ஓகேவா? ரெண்டுமே ஹீட் ஆகணும். ஒன்று ஒன்றா டக்கு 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 டக்குன்னு செய்யணும். மணி வந்து பன்னெண்டே கால் ஆயிடுச்சு. ஏன்னா போட்டி வாங்கிட்டு வந்து கழுவுறதுக்கே லேட் ஆயிடுச்சு. சரியா? இப்போ வந்து மட்டன் குழம்பு தான் ஃபஸ்ட்டு வைக்க போகிறோம். அதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி எல்லாம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. பொரியட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பழையபடி வந்து விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. அரை கிலோ சின்ன வெங்காயமே எண்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன் நான். இந்த மட்டன் குழம்பு ரொம்ப நேரம் ஆகாது, ஈஸியாக வச்சிடலாம். ஓகேவா? டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். உப்பு போட்டிருக்கேன்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி. ஓகேவா? இப்போ இந்த சைடு வதங்கட்டும். கொஞ்சம் மூடி வச்சா ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ அந்த பக்கம் குக்கரில் எப்படியோ நம்ம வந்து கொஞ்சம் கரம் மசாலா சேர்ப்போம். அதனால் பட்டை லவங்கெல்லாம் பாதி சேர்த்தா போதும். பட்டை லவங்கம் சேர்த்துட்டு சோம்பு சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், கூடயே ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளியும் வெங்காயமும் பாதி வதங்கிட்டு இருக்கும். ஓகேவா? வதங்கினோடனே பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஓகேவா? எப்படியும் ஒரு அஞ்சாறு விசில் விடுவோம். பாருங்க, ஒரு முக்கால் கிலோ மட்டன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு செகண்ட் மூடி வச்சுருங்க. இப்போ இந்த சைடு இங்கே பாருங்கள், ஒரு எயிட்டி பர்சன்ட்டு வெங்காயமும் இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வாசம் போய் சூப்பராக இருக்குது. தக்காளியை சேர்த்துக்கோங்க. இது தொக்காவும் இல்லை, நல்லா வந்து ட்ரையாக சுருள சுருள கொஞ்சம் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியும் வதங்கட்டும். ஓகேவா? இதை மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டனை மூடி வச்சிடணும்.
இப்போ அதுக்கு ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கார மிளகாத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். ஓகேவா? எப்படியும் மிளகு சீரகம் தூள் கொஞ்சம் போடுவேன் நான். போட்டால் தான் எனக்கு பிடிக்கும் டேஸ்ட்டு. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இந்த சைடு நல்லா வந்து தக்காளி மசிஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ தோஞ்சலை சேர்த்துடலாம். தோஞ்சல் குடல் ரெண்டுமே. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் வெறும் மிளகாத்தூள். அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இதுக்கு மிளகு சீரகம் நம்ம சேர்ப்போம். அதனால் வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். நான்வெஜ்ஜெல்லாம் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் வரும், சாப்பிட முடியாது. இப்போ இதையும் மூடி வச்சிடலாம். நம்மளோட சாதம் வெந்துருச்சு, வடிச்சு விட்டுடலாமா? இப்போ மட்டன் ஒரு அளவுக்கு தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நான் கொஞ்சம் பெரிய பீஸாக தான் போட்டிருக்கேன், ரெண்டு நல்லி வாங்கியிருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து கொஞ்சமாக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து நம்ம அரைச்சி ஊற்றுறத ஊற்றிடலாம். தேங்காய் வந்து இந்த சைஸ் எடுத்திருக்கேன், சின்ன மூடி. முந்திரி ஒரு ஆறு முந்திரி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் மிளகு. ஓகேவா? இதுலேயே அரைச்சி ஊற்றிட்டா நம்ம மிளகு சீரகம் அந்த பவுட்ரு போட தேவை கிடையாது. இப்போ இதை நைஸாக அரைக்கணும். இது கூடயே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு, அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தண்ணி மட்டன் குழம்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகேவா?
இப்போ வந்து தண்ணி வந்து உங்களுக்கு ஏற்ற மாரி குழம்புக்கு தகுந்த மாரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து முந்திரி வேறு அரைச்சி போட்டிருக்கோம், அதனால் கண்டிப்பாக திக்காகும். அதனால் இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி. ஓகேவா? இப்போ மலர்ந்து வரட்டும், அதுக்கப்புறம் குக்கரை மூடிக்கலாம். இப்போ இந்த சைடு எப்படி பாருங்கள், சூப்பராக நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல, இந்த தண்ணியே இருக்குது. ஓகேவா? இப்போ மூடி வச்சிடலாம், விசில் போட்டுடலாம். இது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா நல்லா மலர்ந்து வந்துருச்சு. புரியுதா? புளிப்பு தக்காளி பழம் போட்டிருக்கோம், அந்த புளிப்பே உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் விட்டுடுங்க. அப்படி புளிப்பு தேவைப்பட்டால் நம்ம வந்து குக்கரில் வேக வச்சுட்டு மண் சட்டியில் ச மாற்றுவோம். அப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. புரியுதா? இப்போயே போட்டிங்கன்னா மட்டன் வேகாது, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு நல்லா மலர்ந்து வந்துருச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம், மட்டனை ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம் குழம்ப. ஏன்னா இன்னும் நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலாவே தடவி வைக்கலை. இப்போ இந்த கேப்பில் தடவி வச்சிடலாம். குக்கர் முடியாச்சு, விசில் விட்டுக்கலாம். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? போட்டிக்கு வந்து கண்டிப்பாக ஆறுலேருந்து ஏழு விசில் விடணும். நான் அதுக்குள்ளேயே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா தடவிட்டு வந்துடுறேன். மிளகு ரசம் இந்த பக்கம் ஸ்டவ் காலியாக இருந்ததில் ரெடி பண்ணி வச்சாச்சு. ரெண்டு பக்கமும் விசில் வந்துருச்சு. டம்மு அடங்கணுன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஊற வச்சுட்டேன். ஒரு அரை ஹவர் ஊறட்டும். வந்து குடல் வேக வச்சிருந்தால விசில் அடங்கிடுச்சு. ஓகேவா? இப்போ வந்து இதை நம்ம இரும்பு சட்டை இரும்பு சட்டி இருக்குது பாருங்கள் நம்மக்கிட்ட, அதில் போட்டு நல்லா சுருள சுருள எடுக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சா எடுக்காமே வச்சோடனே துரு பிடிச்சிச்சு. இப்போ என்ன பண்ண, ஃபஸ்ட்டு இரும்பு நாரை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் லெமனும் சபீனாவும் வச்சு தேய்ச்சிங்கன்னா சூப்பராக போயிடும். ஓகேவா? இப்போ இதை அப்படியே சேர்த்துடலாம்.
இப்போ இது கூட மிளகு சீரகம் நல்லா காரத்துக்கு தகுந்த மாரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா ட்ரை ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும் போது கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து குக்கர்லேயும் நம்மளுக்கு விசில் அடங்கிடுச்சு. இப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மண் சட்டியில் ஊற்றி பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி அலம்பி ஊற்றிக்கோங்க. கொதிக்கிட்டோம். இப்போ நீங்கள் புளிப்பு செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு செக் பண்ணிவிட்டு புளிப்பு பத்தலைன்னா ஒரு கால் மூடி லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்பயுமே காரம், புளிப்பு, உப்பு கரெக்டான அளவில் இருந்தால் தான் சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகேவா? எனக்கு வந்து நான் பெரும்பாலும் வந்து கறி குழம்புக்கு எப்பயா ஒரு டைம் தான் புளிப்பு சேர்ப்பேன். எனக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். ஓகே, சூப்பராக ஆட்டு குடல் பாருங்கள். தோஞ்சலும் குடலும் இந்த இரும்பு சட்டியில் வதக்கி நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஏற்கனவே ஆட்டுக்குடலும் தோஞ்சலும் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இன்னும் நம்ம இந்த இரும்பு சட்டியில் செஞ்சு சாப்பிடும் போது, நல்லா பரட்டி சாப்பிடும் போது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நான் வந்து இரும்பு சட்டி சீசனி பண்ணி வாங்கலை, நார்மல் இரும்பு சட்டி தான். நம்ம வந்து செஞ்சு வச்சு இப்போ இதை செஞ்சுட்டு அப்படியே வச்சா கழுவி வச்சா துரு பிடிச்சிரும். அதை திருப்பி நம்ம ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி செய்யறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற போட்டு இரும்பு நாரை வச்சு தேய்ச்சிட்டு லெமனும் சபீனாவும் போட்டு தேய்ச்சா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஏன்னா அது கோட்டிங் இருக்கிறது நம்ம வாங்கினா நம்மளுக்கு சத்து கிடையாது. இந்தமாரி இருக்கிறது தான் சத்து. சரியா? இப்போ வந்து நம்மளுக்கு குடல் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டே வருது. அதனால் கரம் மசாலா போட்டுக்கோ. ஏன்னா நான் ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா நல்லா காரமாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நல்லா வெறும் மிளகாத்தூளும் மிளகு சீரகத்தூளும் அவ்வளோதான். ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்ததுன்னா நம்மளுக்கு தோஞ்சலும் குடலும் ரெடி. பெரட்டல் இது அதோட எண்ணெய் தான். இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் சரியாயிடும். சூப்பராக பாருங்கள், மட்டன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெந்தயத்தாள். இது போடும் போது புளிப்பும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும், மணமும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டால் தான் செட் ஆகும். ஓகேவா? மட்டன் குழம்பு ரெடி. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, தோஞ்சலும் குடலும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து சட்டிலேயே ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு, அதனால் ஆஃப் பண்ணிடுங்க. இது போல் இருந்தாவே கரெக்டாக இருக்கும். சரியா? நான் உங்களுக்கு கிட்டத்தில் வச்சு காட்டுறேன். இதில் எண்ணெய் தான். இப்போ சட்டியில் இந்த மாதிரி ஒட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா நல்லா தீஞ்சு போயிடும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். சரியா? ஆஃப் பண்ணிடலாமா? இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் வறுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு சமையல் ரெடி. மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதை அப்படியே மூடி வைங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் உங்களுக்கு. இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வறுத்துக்கலாம். பாருங்கள், மட்டன் குழம்பு ஆஃப் பண்ணி மூடி வச்சுருந்தேன் பாருங்கள். எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த சைடு சிக்கனு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. சிக்ஸ்டி ஃபைவை வறுத்து எடுத்துக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்துட்டோன்னா நம்மளுக்கு சண்டே சமையல் ரெடி. இதில் எலும்பும் கறியுமா தான் இருக்குது. நம்ம எப்பயுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுக்கும் போது எலும்பு கொஞ்சம் எடுத்துட்டு கறியாக எடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுருவோம். இப்போ நம்ம வாங்குனதே அரை கிலோ தானா, அதனால் ரெண்டுமே கலந்து போட்டாங்க. அப்படின்னு செஸ்டி பீஸ் தான் கேட்டேன். சரின்னு அதனால் கொஞ்சம் சின்னதாக போட்டு எலும்பையோடு சேர்த்து போடுறேன். இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் ஆனவுடனே திருப்பிக்கலாம். இப்போ திருப்பிடலாம். இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை எடுத்துடலாம். ஓகேவா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை எடுத்துட்டு நான் எல்லாத்தையும் உங்களுக்கு பொரிச்சிட்டு எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு வந்து நிறைய பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க, கமெண்ட்ஸ் போடுறீங்க, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதெல்லாம். அதுக்காக தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.